Hi friends, good morning. Welcome to my channel Ani Life channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி என்ன டிஃபன் செஞ்சுருக்கோம், என்ன லஞ்சு செஞ்சுருக்கோன்றது தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன டிஃபனுன்னா மல்லிப்பூ இட்லி. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் பொண்ணு கூட அடிக்கடி சொல்லும், மம் பின்னி உங்களை மாதிரி இட்லி யாராலையும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. அது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். என்னை விட நல்லா செய்வாங்க, இருந்தாலும் எனக்கு அதை அப்படி சொல்லும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்கும். இட்லி ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி டிஃபனு. சட்னி கடலக்கொட்டை சட்னி, இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி பாருங்கள் சூப்பராக இருக்கும். இது வந்து கோவக்காய் பொரியல், இது வந்து முருங்கைக்காய் சாம்பார். தம்பிக்கு லஞ்சு தான், லஞ்சுக்காக ரெடி பண்ணிட்டேன் நான். பாருங்கள் முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றி வச்சுருக்கேன் வீட்டிலையே. அப்புறம் வந்து இது ரசம், ஒயிட் ரைஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் லஞ்சு டிஃபன் எல்லாம். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து அவ்வளோதான், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணாமையே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay bye.